ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் KVK குரு அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். குரோதி வருடம் தை மாத ராசி பலன். மேசம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ பதிவு பண்ணி போட்டிருக்கேன். 14/1/25லேருந்து 12/2/25 வரைக்கும் இந்த ஒரு மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இப்படி ஒரு அமைப்பில் இந்த தை மாதம் பிறந்திருக்கு. இப்போ செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 14/1/25லேருந்து 20/1/25 வரைக்கும் கடகத்தில் வக்கரமாக இருக்கார். அதுக்கப்புறம் மிதுனத்தில் பயிற்சி ஆகிறார். இந்த மாதமே மிதுனத்துலேயும் பயிற்சி ஆகிறாரு. அப்போவும் செவ்வாய் வக்கரமாக தான் இருக்கார். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 14/1/25லேருந்து 27/1/25 வரைக்கும் கும்பத்தில் இருக்கார். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மீனத்தில் பயிற்சி ஆகிறார். புதன் 14/1/25லேருந்து 24/1/25 வரைக்கும் தனுசில் இருக்கார். அதுக்கு பிறகு மகரத்தில் பயிற்சி ஆகிறார். குரு 14/1/25லேருந்து 3/2/25 வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கார், வக்கரமாக இருக்கார். அதுக்கப்புறம் 4/2/25லேருந்து ரிஷபத்தில் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் பயிற்சி ஆகும். அப்படி ஆகும்போது ஒவ்வொரு ராசி உண்டான பலன் மாறும். இப்போ போன மாதம் எனக்கு தொழிலில் நல்ல லாபம் இருந்துச்சு. இந்த மாதம் எனக்கு தொழிலில் லாபம் இல்லை, ஆனால் நஷ்டம் இல்லை, ஓரளவுக்கு சுமாராக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி பிறக்கும்போது எழுதப்பட்ட ராசி பலன் என்னவோ ஜாதகம் பிறப்பு ஜாதகப்படி கொஞ்சம் மாறுதல் இருக்கும். அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி நடக்குதோ அதையும் கோச்சார பலன் என்ன அப்படிங்கிறதையும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு 80% பலன் கரெக்டாக வரும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் 4 கிரகங்கள் இடம் பயிற்சி ஆகுது. இது எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிற பார்ப்போம். இதில் நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் அதில் லாபமா இல்லை நஷ்டமா அந்த மாதம் இல்லை ஓரளவுக்கு சுமாராக போகுமா அந்த மாதிரியான விஷயங்கள். திருமணம் ஆகலை, எனக்கு வயதாயிருச்சு, வயது போயிட்டே இருக்குது, திருமணம் ஆகலை, திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். குழந்தை இல்லை, அது குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த கோச்சார பலன்படி என்னுடைய சுயஜாதமும் செட்டாகி அதுக்கான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான பலன். புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறதுக்கான பலன். இப்படி உங்களுக்கு தேவையான அனைத்து பலன்களும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த 2025 வருஷம் 3 கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. அதாவது ராகு கேது, சனி பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி. இதுக்கும் இந்த பயிற்சிக்கும் தனியாக நான் வீடியோ பதிவு பண்ண போகிறேன், சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் கூடிய விரைவில் வீடியோ பதிவு பண்ணி போட்டுருவேன். இப்போ இந்த பலனை வந்து நீங்கள் தை மாத பலன் அப்படிங்கிறது இந்த மாதத்துக்கு மட்டுமே உண்டான பலன் தான் இது. அடுத்த மாதம் கிரகங்கள் கொஞ்சம் மாறும்போது அதுக்குண்டான பலன் வேறு மாதிரி வரும். அதனால் வீடியோ முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு உண்டான பலன், அதுக்குண்டான எளிமையான பரிகாரம், உங்களுடைய ராசிக்கு தகுந்த இப்போ என்ன சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது கோச்சார பலனாக சொல்ல போகிறேன். அதுக்கு எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதும், நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரியான பரிகாரங்கள் இருக்கும். சில பரிகாரங்கள் வந்து உங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரியான பரிகாரங்கள். சில பரிகாரம் வந்து குழந்தைகளுக்கு, அதாவது ஆதரவற்ற குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்கிற மாதிரியான பரிகாரங்களும் இருக்குது. அதனால் எல்லாமே எளிமையான பரிகாரம் தான். இப்போ தை மாதத்திற்கான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிர பகவான் ஆதிக்கத்திலும் கார்த்திகை ரோகிணி மிருகசீரிசம் நட்சத்திரங்களையும் உடைய ரிஷப ராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ராசி அதிபதி சுக்கிரன் வந்து 14/1/25 27/1/25 வரைக்கும் கும்பத்தில் இருக்கார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீனத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இந்த தை மாதம் அவர் 27ஆம் தேதிக்கு அப்புறம் மீனத்துக்கு போகிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் யோகம், அதிர்ஷ்டம், பணம், பொருள் வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்கிற தொழில் எதுவாயினும் பரவாயில்ல, எந்த தொழில் செஞ்சாலும் சரிதான், அதில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். எதிர்பாராத நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த தை மாதம். 14/1/25 20/1/25 வரைக்கும் கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய உடலில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுப்பார். உடல் சோர்வாக இருக்குது, நல்லா இருக்கும்போதே உடம்பு சரியில்லாமல் போகிறது, அந்த மாதிரியான அமைப்புகளை கொடுப்பாரு. அதுக்காக பயப்பட வேணாம், சரியாயிரும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில் செவ்வாய் வர்றார். அவர் வக்கரமாக தான் இருக்கார். அப்படி வரும்போது அந்த உடல் சரியாகும். அப்போ அந்த ஒரு வாரம் 14ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் அந்த மாதிரியான உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது சரியாயிரும், அதுக்காக பயப்பட வேண்டாம். தங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார் குரு. தங்களுடைய ராசியிலேயே குரு இருக்கார், ஆனால் வக்கரமாக இருக்கார். அவர் வந்து என்ன செய்றார், 4/2/25 வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்படி ஆகும்போது உங்களுக்கு எல்லா விஷயங்களும், நீங்கள் எதை தொட்டாலும், நீங்கள் தொழில் புதுசாக தொடங்கினாலும், இல்லை புதுசாக இடம் வாங்கினாலும், வீடு வாங்கினாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த மாதம்.
உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் மேற்படிப்பு படிக்கிறதுக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலத்தில் அதுக்கான ஏற்பாடு நடக்கும். நீங்கள் மேற்படி படிக்கிறதுக்காக நாங்கள் வெளிநாடு சென்று நாங்கள் படிக்கணும், ஃபாரின் போகணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஏற்பாடை இந்த குரு பகவான் வந்து இந்த காலத்தில் அதுக்கான ஏற்பாடை செஞ்சு கொடுப்பாரு. இது வரைக்கும் திருமணம் நடக்கலை, தடைப்பட்டுக்கிட்டே போகுது, வயது ஏறிக்கிட்டே போகுது, வயது கூடிக்கிட்டே போகுது, திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இவ்வளோ நாள் காலதாமதமாக இருந்தது அதுவும் ஒரு நல்லது அப்படின்னு நினச்சிக்கிறேங்க. இந்த தை மாதத்துலேருந்து உங்களுக்கு அதுக்கான நல்ல யோகம் கூடி வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 24/1/25 புதன் தனுசில் இருந்து மிதுனத்தில் செவ்வாய் வரும் காலத்தில் தோல் சம்மந்தப்பட்ட நோய் ஏதாவது வரும். உடலில் திடீர்னு தடிப்பாக வர்றது, அந்த மாதிரியான தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் ஏதாவது வர்ற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை சரியான முறையில் வைத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்தில் சரியாயிரும். அப்படி இல்லைனாலும் அதை பற்றி நீங்கள் பெருசாக பயப்பட வேண்டாம். தோல் சம்மந்தப்பட்ட வியாதி அப்படிங்கிறப்ப நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் எதையும் மாற்றி எதுவும் சாப்பிட்றக்கூடாது. அதில் எப்போவுமே ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு தேவையில்லாத உணவை சாப்பிட்டுப்புட்டு அது மூலமாக வந்து இந்த மாதிரியான நோய் வராத அளவுக்கு பார்த்துக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. தந்தை வழியில் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது இந்த மாதம் உங்களுக்கு முடிஞ்சு அது உங்களுக்கு சாதகமாக வந்து கிடைக்கும். நீங்கள் திருமணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய துணை மூலமாக உங்களுக்கு பொருள் அளவு வரவு இல்லை அவங்க மூலமாக ஒரு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. நண்பர்கள்ட்டே நீங்கள் கேட்ட உதவி கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. உங்களை நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்ப்போம். நவக்கிரகத்தில் உள்ள குரு மற்றும் சுக்கிரனை வழிபடணும். நீங்கள் நவக்கிரகம் கோயிலுக்கு போங்க. நவக்கிரகத்தில் உள்ள குருவையும் சுக்கிரனையும் வழிபட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறோட மேற்சொன்ன கெடுபலன்கள் ஏதாவது இருந்தால் கூட அது மாதிரி உங்களுக்கு நல்ல பலனாக மாறும். உங்களுக்கான பரிகாரம் ஆதரவற்றோர் பள்ளி. அந்த ஆதரவற்றவங்க இருப்ப படிக்கிறதுக்குன்னு பள்ளிக்கூடம் இருக்கும், ஸ்கூல் இருக்கும். அங்கே போயிட்டு அங்கே உள்ள குழந்தைகளுக்கு இனிப்பு அவங்களால என்ன முடியுமோ அதை அதுக்கு சம்மந்தப்பட்ட இனிப்பு வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.